விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலினுடைய வான் பரப்பிலே மிக முக்கியமாக ஒரு குறியீட்டை மையப்படுத்திய திடீர் விமானம் ஒன்று அங்கே வந்து சென்றிருக்கிறது. அது யார், எந்த விமானம் என்பது தொடர்பான சில தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. ஆகவே இப்போது இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் ஒரு சில கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் மக்களோ அச்சத்தில் இருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அதிகாலை வேளையிலே இஸ்ரேலினுடைய இராணுவத்தினுடைய விமானம் அல்லது இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளினுடைய விமானம் அல்லாத ஒரு விமானம் இஸ்ரேல் பாதுகாப்பு பகுதிக்குள் ஊடறுத்து வந்து அவர்களுடைய வான் பாதுகாப்பு எல்லைக்குள் வந்துவிட்டதா என்று யோசிக்கும் அளவுக்கு சமூக வலைத்தளங்களிலே சில விடயங்கள் இப்போது பேசு பொருளாக இருக்கின்றன. காரணம், ஜெருசலமிலிருந்து பார்த்தாலும் அதே போல இஸ்ரேலினுடைய டெல் அவிவிலிருந்து பார்த்தாலும் வடபகுதியினுடைய இஸ்ரேலிலிருந்து பார்த்தாலும் தெளிவாக தெரியக்கூடியதாக இருந்தது. ஒரு ரிபன் வடிவ ஒரு போர் விமானம் மிக குறுகிய கால பகுதிக்குள் விரைந்து வந்து ஒரு குறியீட்டை வானத்திலே அப்படியே பதித்துவிட்டு சென்றிருக்கக்கூடிய காட்சியை ஒத்த ஒரு சில காட்சிகள் நிழற்படங்களாகவும் காணொலிகளாகவும் வைரலாகி வருகின்றன. ஆனால் இது எதற்காக இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன? உண்மையில் இது இஸ்ரேல் இராணுவத்தினுடைய நடவடிக்கையா அல்லது ஏதேனும் எதிரணிகளினுடைய ஒரு இராணுவ பிரசன்னமா என்று இப்போது அந்த நாட்டு மக்கள் அல்லோலகல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் கூறியிருந்தன ஆரம்பத்திலே இது தொடர்பில் அச்சமடைய வேண்டாம், ஏனென்றால் இது இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளினுடைய ஒரு தினசரி நடவடிக்கைகளுள் ஒன்று. நாங்கள் இங்கே எங்களுடைய பணைய கைதிகளை மீட்பது தொடர்பான அவற்றை குறிக்கும் வகையில் தான் நாங்கள் வானத்திலே அதற்கேற்ற ஒரு குறியீட்டை நாங்கள் இட்டிருந்தோம் என்று. உண்மையில் பார்க்க போனால் இஸ்ரேல் பிரதமரினுடைய ஆடையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த குறியீட்டை நீங்கள் காணலாம். இஸ்ரேல் அதிகாரிகளினுடைய அதாவது ஆடைகளில் அந்த குறியீட்டை காணலாம். பொதுவாக இஸ்ரேல் அரசு அதிகாரிகள் அதனை குறியீடுகளாக அணிவார்கள். காரணம், பணைய கைதிகள் பிடித்துச் செல்லப்பட்டதனை தொடர்ந்து. ஆகவே அதற்கு இணையான ஒரு குறியீடு தான் வானத்திலும் தென்பட்டது. எனவே அவர்கள் கூறுவது சில வேளை சரியாக இருக்கலாம் என்றும் என்ன தோன்றுகிறது. காரணம், இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் பின்னர் அறிவித்திருந்தன இது அதாவது வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிப்பதை போல இது அதாவது வேறு விமானங்கள் இங்கே வந்து நிகழ்த்திய சம்பவங்கள் கிடையாது. இது இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் விமானப்படையினுடைய மிக முக்கியமான தினசரி நடவடிக்கைகளின் போது இந்த குறியீடு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் தானே தவிர இதில் வேறு எந்த புதிதாக ஒரு விடயமும் இல்லை என்ற ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளினுடைய சில தளபதிகள் ஆரம்பத்தில் தெரிவித்திருந்தார்கள் இது தொடர்பில் தமக்கு எதுவும் தெரியாது என்று. அதனை சர்வதேச செய்திகள் ஏற்கனவே வெளியிட்டிருந்தன. இந்த நிலையில் தான் இந்த தகவல்கள் இப்போது வெளியாகி இருக்கின்றன. சில சர்வதேச செய்திகள் தெரிவித்திருந்தன, மக்கள் தெரிவிப்பதை போல, அதாவது பொதுவாக எந்த ஒரு விடயமுமே மாற்று கருத்துக்களோடு முன்வைக்கப்படுவது அந்த நாட்டினுடைய உயர் மற்றும் உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் உறுதியாக வெளிவராத போதுதான். எனவே இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தங்களுடைய உத்தியோகபூர்வ அறிவிப்பை வழங்குவதற்கு சற்றே காலதாமதமாகியமை காரணமாகத்தான் இந்த விடயங்கள் பேசு பொருளாக இருந்தன. ஆகவே இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் நேர காலத்தோடு இது நாங்கள் செய்த விடயம்தான் என்று அவர்களை கூறியிருந்தால் இது அவ்வளவு பெரிய பேசு பொருளாகவும் ஆக இருக்காது. எனவே இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படைகளினுடைய சற்றே அவர்களே யோசித்து பார்த்திருப்பார்களோ தெரியாது இது என்ன நடந்திருக்கிறது என்று. என்றால் அவர்களுக்கு முன்கூட்டி ஒரு இது தொடர்பான ஒரு முன்னேற்பாடு இருந்திருக்கவில்லை போன்று தெரிவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து இணைந்து நீங்கள் அன்பான நேயர்களே.